அனைவருக்கும் வணக்கம். நேற்று பாரத பிரதமர் வந்திருக்கும் போது அவருடைய மேடையில் நிறைய பேர் வந்து உட்கார்ந்திருந்தாங்க, பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார் அப்படின்றவர் வந்து உட்கார வச்சுருந்தாங்க. இது நேற்றுலேருந்து பயங்கரமான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அயோக்கிய பயலை வந்து நீங்கள் ஏன் ஸ்டேஜில் உட்கார வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள்லாம் நேற்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இவங்களாம் யார் இருந்தாலும் ஏன் அப்படி திடீர்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவரை பற்றி பார்க்கும்போது தான் நிறைய அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் நமக்கு கிடைக்கிது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செந்தில்குமார்ன்றவர் வந்து இவங்க ஒரு கேங்காக இருந்திருக்காங்க. இந்த ஆள் இன்னொரு பாஸ்கர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 டீம் இருந்திருக்கானுங்க. திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு லேடி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஸ்பா ஒன்று நடத்தியிருந்திருக்காங்க. இந்த ஸ்பா வந்து எங்கே நடத்திருக்காங்கன்னா அம்பத்தூரில் நடத்திருக்காங்க. இவன் இந்த ஆள் இப்போ என்ன பண்ணியிருக்கான், இந்த ஆள்னா இந்த ஆளோட கூட இருக்கிற ஒரு பாஸ்கர் அப்படின்ற ஒரு ஆள் இப்போ என்ன பண்ணியிருக்கான், நீங்கள் ஏன் அம்பத்தூரில் ஒரு ஸ்பா வச்சுருக்கீங்க, போரூரில் ஒரு ஸ்பாவும் ஒரு பியூட்டி பார்லர் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நைஸாக பேசியிருக்கான். சரி, அவங்களும் நம்பி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம ஒரு 18.5 லட்சம் ரூபாய் வரைக்குமே ஜிபே அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் பணம் போட்டிருக்காங்க. அது போக ஒரு 7 லட்ச ரூபாய் வரைக்கும் கையில் கேஷாகவும் கொடுத்துருக்காங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், இந்த ஆளும் போய் அந்த ஸ்பாலாம் கட்டிட்டானுங்க. எல்லாம் கட்டிட்டு வேற ஒருத்தரோட பேரில் அது ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்குது. அந்த இடம் பத்திர வியாபாரம்லாம் வந்து வேற ஒருத்தரோட பேரில் நடக்குது. உடனே இந்த அம்மா பார்த்துட்டு, என்ன நான் பணம் கொடுத்துருக்கீங்க எனக்குன்னு சொல்லிட்டு இப்போ வேற ஒருத்தர் பேரில் அதை ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போயிருக்காங்க. உடனே அவன் வந்துட்டு ஆளை வச்சு மிரட்டியிருக்கான். அப்படி ஆளை வச்சு மிரட்டினப்போ தான் யாரை கூட்டு வந்திருக்கான், அந்த செந்தில்குமார் அப்படின்றது இந்த பாஜகவுடைய கிழக்கு மாவட்ட நிர்வாகி அந்த ஆள். இவனுங்க வந்து ஒரு லேடிஸ்ன்னு கூட பார்க்காம அந்த அம்மாவை வந்து அவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்கானுங்க. ஃபோன் பண்ணி தகாத முறையில் பேசியிருக்கானுங்க, கொலை மிரட்டல் விட்டுருக்கானுங்க. தான் ஒரு கட்சியை சேர்ந்தவன், அது நேஷ்னல் பார்ட்டியை சேர்ந்தவன், நீ தான் என் முன்னாடி என்ன அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு கொச்சையெல்லாம் பேசியிருக்கானுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு 5 பேரை வந்து அந்த அம்மாவோட வீட்டுக்கே அனுப்பி கொலை பண்ணுறதுக்கெலாம் ட்ரை பண்ணியிருக்கானுங்க. இந்த ஆள் மேலே எஃப்ஐஆர் இருக்குது, வழக்கு போயிட்டுருக்கு. இப்போதைக்கு அந்த ஆள் முன்ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கான். யார்? அந்த செந்தில்குமார் அப்படின்ற ஆள் வந்து முன்ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கான். நேற்று காலையில் கூட போய் சைன் பண்ணியிருக்கான் ஸ்டேஷனில் போய். காலைல போய் ஸ்டேஷனில் சைன் பண்ணுறான். ஈவினிங் வந்து பிரதமர் இருக்கக்கூடிய ஒரு மேடையெல்லாம் அந்த ஆளை உட்கார வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து அண்ணாமலை அவர்களுக்கு தெரியாமல் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அண்ணாமலை ஏன் வந்து இதை வந்து இந்த மாதிரி ஒரு தரங்கட்டவங்களெல்லாம் வந்து மேடையில் வந்து, அதுவும் பாரத பிரதமர் இருக்கக்கூடிய ஒரு மேடையில் நீங்கள் ஒரு மாநில தலைவர், உங்கள் மீது வந்து தமிழக மக்களுக்கு நிறைய பேர் வந்து உங்கள் மீது மரியாதை வச்சுருக்காங்க. நீங்கள் உட்காந்துருக்கக்கூடிய மேடையில், குறிப்பாக பாரத பிரதமர் உட்காந்துருக்கக்கூடிய மேடையில் இந்த மாதிரி தரங்கட்ட ஒரு நபரை வந்து ஏன் உட்கார வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து அண்ணாமலை அவர்கள் மீது விமர்சனங்கள் பயங்கரமாக வந்துட்டுருக்கு. நானும் அதே விமர்சனத்தை வைக்கிறேன். ஏன் வந்து இப்படி ஒரு நபர் வந்து நீங்கள் உட்கார வைக்கிறீங்க? கட்சி இப்போ தான் உங்களுக்கு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஓரளவு இப்போ தான் வந்து ஒரு 2 வருஷத்தில் வந்து தமிழகத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு மக்கள் மத்தியில் இப்போ தான் வந்து எல்லாருமே பார்க்குறாங்க. ஓகே, கட்சி பக்கம் என்ன நியாயம் இருக்குது, தர்மம் என்ன இருக்குது, மற்ற கட்சிகள் என்னென்ன ஊழல் பண்ணுறாங்க, இவங்க ஏன் அதை ஏற்று இந்த மாதிரி இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்க நேரம். இப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கேவலமான ஒரு நபரை கூட்டு வந்து நீங்கள் ஸ்டேஜில் உட்கார வச்சிங்கன்னா உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? வேறு ஏதாச்சும் லேடிஸ் வந்து அடுத்து உங்கள் கட்சியில் சேருவாங்களா? இல்லாட்டி இந்த விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு கேவலம் தரங்கட்ட ஒரு நபரை வந்து நீங்கள் மேடையில் உட்கார வச்சுருக்காங்களே, இவன் ஆல்ரெடி ஒரு லேடியை வந்து மிரட்டினவன், கொலை மிரட்டல் விட்டவன், இவன் டீமாக வச்சுக்கிட்டு பொம்பளை ஆபாசமாக பேசினவன், இவனே பிரதமர்கிட்ட தான் உட்காந்துருக்கான்றப்ப இந்த கட்சியோட லட்சணம் எப்படி இருக்கும்னு யார் பார்க்குறவங்க நினைக்க மாட்டாங்களா? இதை ஏன் நீங்கள் தெரிஞ்சுமே இதை வந்து நீங்கள் அலோவ் பண்ணீங்க அப்படின்றது வந்து இன்னும் புரியாத புதிராகவே இருக்குது. இந்த காணொலி பார்க்குற நிறைய பேருக்கு வந்து தோணும், ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த அளவுக்கு அவருக்குன்னா அவர் அவ்வளோ பெரிய ஆள், அவருக்குன்னா தெரியாமலே இருக்கும் அப்படின்லாம் யோசிக்கலாம். தெரிஞ்சே தான் நடந்திருக்குன்னு நான் சொல்கிறேன், தெரியாமலாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. தெரிஞ்சே ஏன் இந்த தவறை பண்ணுறாரு, வேறு எதுவும் பிரச்சனையா, வேறு எதுவும் பேரம் பேசினாங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் சந்தேகங்கள் எனக்கு தான் வருது. ஏன்னா நேற்று காலையில் தான் ஸ்டேஷனில் வந்தாலும் கையெழுத்து போட்டிருக்கோம், ஈவினிங் ஸ்டேஜில் பிரதமருடைய ஸ்டேஜில் உட்கார வைக்கிறீங்கன்னா உங்களுடைய இது என்ன உங்களுடைய குவாலிட்டி என்ன, உங்களுடைய குவாலிட்டி மொத்தம் உடச்சிட்டு இருக்கீங்க அந்த இடத்துல வச்சுக்கிட்டு. இந்த மாதிரியான கேவலமான நபர்கள் மற்ற கட்சியில் இந்த மாதிரி வேறு ஒரு மேடையிலேருந்து அந்த கட்சிக்காரங்க ஒரு வேளை திமுகவோ இல்லாட்டி அதிமுகவோ நாம் தமிழரோ விசிகா பாமக யாராச்சும் ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய மேடையில் வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்களை ஏற்றிருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்றத நான் கேள்வியாக வைக்கிறேன். இந்த காணொலியை பார்க்குற நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். உங்களுடைய சந்தேகங்கள் வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.